அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, இந்த கிரக சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பாக சனி எழுதிய தலைவிதி மீன ராசிக்கு 20/12/2023 தேதி முதல் பணமழையில் நனையும் யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம்.
மந்தன் செய்வதைப் போல மகேஸ்வரன் கூட செய்ய மாட்டான் என்பது பழமொழி. அப்படிப்பட்ட சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு செல்கிறார். சனி பகவான் சுபஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி 20/12/2023 தினமான இன்று புதன்கிழமை அன்று மாலை 5:23 மணி அளவில் அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் தன் சொந்த வீடான கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கு 6/3/2026 தேதி வரை வீற்றிருந்து பலன்களை வழங்குகிறார். அவரது அருட்பார்வை மேசம், சிம்மம், விருச்சகம் ஆகிய ராசிகளில் பதிகிறது. இது வாக்கிய கணித ரீதியாக சனி பெயர்ச்சியாகும். இந்த சனி பெயர்ச்சி கடகராசிக்கு அஷ்டமத்து சனியாக வருகிறது. சிம்ம ராசிக்கு கண்டக சனியாக வருகிறது. விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறது. மகர ராசிக்கு குடும்ப சனியாகவும் கும்ப ராசிக்கு ஜென்ம சனியாகவும் வருகிறது. மீன ராசிக்கு ஏழரை சனியாக இந்த பெயர்ச்சி அமைகுதுங்க. இதுவரை அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தில் இருந்த மிதுன ராசிக்கு அது விலகுகின்றது. கடக ராசிக்கு கண்டக சனி, துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியும், தனுசு ராசிக்கு ஏழரை சனியும் விலகி நல்ல பலன்களை உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறாரு. சனி விலகும் ராசிக்காரர்கள் நல சக்கரவர்த்திக்கு சனி விலகி அருள் கொடுத்த தலமான திருநள்ளாறு சென்று வழிபட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பெயர்ச்சி காலத்தில் என்னென்னதான் நடக்கும் என்று பார்க்கும்போது கும்பச்சனி குடம் குடமாய் கொடுக்கும் என்பது பழமொழி. நீதிமான் என்றும் நியாயமானவன் என்றும் போற்றப்படும் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் சஞ்சரிக்கும் பொழுது நீதி நியாயம் கிடைக்க போராட்டங்கள் அதிகரிக்கும். நீதிமன்றத்தின் அதிரடி திருப்பங்கள் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுக்கும். அரசியல் சதுரங்கத்தில் கட்சி தாவல்கள் அதிரடியாய் அமையும். அனைத்து கட்சிகளுக்கும் தேர்தல் களம் சவாலான போட்டியாக அமையும். ஆயினும் முடிவில் மக்கள் விருப்பப்படியே நல்லாட்சி அமையும். முற்காலத்தில் குடங்களை சுமந்த பெண்கள் இக்காலத்தில் மகுடங்களை சுமக்க கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியினுடைய பலத்தால் வழி பிறக்கும். அரசியல் களத்தில் பெண்கள் வெற்றி கனியை பறிக்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவார்கள். தங்கம், வெள்ளி போன்றவற்றின் விலை நினைக்க இயலாத அளவிற்கு உயரும். திடீர் திடீரென விலை குறைவது போல் தோன்றி மக்களுக்கு அவநம்பிக்கையை ஏற்படுத்தும். பெட்ரோல், டீசல், எரிவாயு போன்றவற்றின் விலை சனிப்பெயர்ச்சி காலத்திலிருந்து இறங்குமுகமாக இருக்கும். நவகிரகங்கள்ல ராகு கேது ஆகிய இரு சாயா நிழல் கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் சதா சூரியனை வலம் வந்து சுற்றி கொண்டிருக்கும். இவற்றிலும் சந்திரன் மட்டும் பூமியை வலம் வந்து கொண்டு பூமியுடன் சூரியனையும் சுற்றி கொண்டிருக்கிறது. பூமி தன்னை தானே சுற்றி கொள்வதால் தான் இரவும் பகலும் நிகழ்கின்றது. பருவங்களும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சூரியனை சுற்றி நீள்வட்ட பாதையில் வலம் வரும் கிரகங்களில் சந்திரனே அதிக வேகம் உடையவர். குறைந்த வேகத்தில் சுற்றுபவர் சனி பகவான். அதனால்தான் சனிக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு. காசி திருத்தலத்தில் பரம பவித்திரமான கங்கா நதியின் கோதார்காட் எனும் ஸ்தான கட்டத்தில் சிவபெருமானை மனதில் நிறுத்தி தவம் செய்து அதன் பயனாக நவகிரகங்கள்ல ஒருவராகி ஈஸ்வர பட்டமும் பெற்று திகழ்பவர் சனீஸ்வரர். ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்திலும் மனித பிறவியின் மிக முக்கிய அம்சங்களான ஆயுள், ஆரோக்கியம், ஜீவனம், மரணம் ஆகிய நான்கிற்கும் காரகத்துவம் வாய்த்தவர் சனி. துலாம் இவரது உச்ச வீடு, மேஷம் நீச்ச வீடு, மகரமும் கும்பமும் ஆட்சி ராசிகளாகும். துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் போது சனி பகவான் அளவற்ற சுபபலத்தை பெறுகிறார். ஜனன கால ஜாதகத்தில் சனி சுபபலம் பெற்றிருந்தால் நீண்ட ஆயுளும் நல்ல உடல் ஆரோக்கியமும் செல்வாக்கு மிகுந்த உயர் பதவியும் கிடைக்கும். ராசியில் சனி இருப்பின் நினைத்ததை சாதிக்கும் திறன், பிடிவாதம், முன்கோபம், உறுதியான அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக திகழ்வார்கள். இப்படிப்பட்ட சனி பகவான் ஒருவருடைய ஜென்ம ராசி மற்றும் ஜென்ம ராசியிலிருந்து 4, 8, 12ஆம் இடங்களில் குரு பகவான் வரும்போது தசாபுக்திகளின் அடிப்படையில் சிரமங்களை ஏற்படுத்துவார். அவற்றின் முறையே ஜென்ம சனி, அர்த்தாஷ்டக சனி, அஷ்டம சனி, விரய சனி என கூறுகின்றன மிக பழமையான ஜோதிட நூல்கள். இக்காலகட்டங்களில் குடும்பத்திலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் ஆகியவற்றிலும் உடல் நலனிலும் பாதிப்பு ஏற்படும். ஜென்ம ராசியிலிருந்து 3, 6, 11ஆம் இடங்களுக்கு வரும்போது அளவற்ற நன்மைகளை செய்வார் சனி பகவான். குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலும் அவரால் பார்க்கப்பட்டாலும் சனி தோஷம் குறையும். ஜாதகங்களில் சனி பலம் குறைந்திருந்தாலும் பகை கிரகங்களுடன் சேர்ந்து நீச்ச ராசியில் இருந்தாலும் வறுமை, பிணி, வீண்பழி, அவமரியாதை, ஸ்திரத்தன்மையின்மை, சதா அலைந்து கொண்டே இருக்கும் உத்தியோகம் அல்லது தொழில் அமைதல், எத்தனை கடுமையாக உழைத்தாலும் திருப்தியடையாத எஜமானர், அற்ப ஆயுள் ஆகிய அனுபவங்கள் ஏற்படும். கலத்திரஸ்தானத்தில் சனி, செவ்வாய், ராகு சேர்ந்திருப்பின் சதா சண்டை போடும் கணவன் மனைவி அமைவர். வாழ்வில் தரம் உயர்ந்தா அல்லது தாழ்ந்தா என்பதை நிர்ணயிக்கும் பொறுப்பு ஜீவனஸ்தானத்திற்கு ஏற்படும் சனியினுடைய ஆதிக்கத்தை பொறுத்தே அமையும். சில கிரக சேர்க்கை அமைந்திருப்பின் இயற்கைக்கு மாறான மரணம் சம்பவிக்கும். கொடுப்பதில் மிகவும் தாராள மனமுடையவர் சனி. அதே போன்று முற்பிறவி தவறுகளுக்கு மறுபிறவியில் மிக கடுமையான தண்டனையை கொடுப்பதும் இவரேதான். ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை லக்னமாக வைத்து சனி பகவானுடைய சுபபலம், தோஷம் ஆகியவற்றை கணித்து பார்த்தால் சனி பகவானால் ஏற்படவிருக்கும் நன்மை தீமைகளை நம்மால் துல்லியமாக அறிந்து கொள்ள முடியும். அது மட்டுமில்லாமல் ஒருவருடைய வாழ்வில் ஆயுள் என்பது வயது முதல் 90 வயது வரை.
அது மட்டுமில்லாமல் சனி பகவான் அவர்களுடைய வாழ்வில் 3 முறை அவர் ராசியில் வந்து தங்கிவிட்டு போவார். முதல் சுற்று மங்கு சனி காலம். மங்கு என்பதற்கு மங்கி போகுதல் என்று பொருள். இரண்டாம் சுற்று பொங்கும் சனி காலம். மூன்றாம் சுற்று அதிம கால சனி. இவற்றில் முதல் சுற்றுதான் மோசமாக அமையும். இரண்டாம் சுற்றாக அமையும் பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்காத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணத்தில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசினியர்களுக்கு எந்த ஒரு விஷயமும் ஒழுங்காக நிறைவேறாமல் பாதி பாதியாக நின்று அனாவசிய விரயத்தை ஏற்படுத்தி அவப்பெயரை உண்டாக்கி நாளா நாணய கோளாறுகளால் மனதை கலங்க வைத்து கொண்டிருக்குதுங்க. இதுவெல்லாம் ஒழுங்காக முடிந்தாலே போதும் என்கின்ற மனநிலையில் வலம் வந்து கொண்டிருக்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் கடமையின் பொருட்டு எதை பற்றியும் அலட்டிக் கொள்ளாத ராசிக்காரர்கள் நீங்கள். வருவது வரட்டும், எதிர்கொள்வோம் என்கின்ற கொள்கையினை பெற்றவர்கள். இப்படிப்பட்ட உங்களை இந்த சனி பெயர்ச்சி கொஞ்சம் அசைத்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லிவிடலாங்க. இப்போது நிகழப்போகின்ற சனி பெயர்ச்சியை நினைத்து நீங்கள் பதட்டத்திலும் கவலையிலும் இருப்பீங்க. இருந்தாலும் எது வந்தாலும் சமாளித்து தானே ஆக வேண்டும் என உங்களுக்கு நீங்களே தைரியமும் சமாதானமும் சொல்லிக் கொண்டிருப்பீங்க. இப்போது மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு உங்களுடைய ராசி பிரகாரம் 12ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சியாக போகின்ற சனி பகவான் ஏழரை சனி காலத்தை தொடங்குகிறார் என்றாலும் பயப்படுவது போல எந்த ஒரு இடர்பாடும் பெரிய தொந்தரவுகளும் ஏற்பட்டு விடாது. இப்போது ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் அவருக்கே உரித்தான சுக பலன்களை கொடுக்கின்ற பக்குவத்தில் அமர்ந்திருக்கிறாரு. ராகு கிரகமும் கேது கிரகமும் மட்டும் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் சுழல்கிறாங்க. ராசிக்கு யோகா அதிபதியான செவ்வாய் கிரகம் இந்த சனி பெயர்ச்சி நேரத்தில் அற்புதமான அதிர்ஷ்டத்துடன் சுழன்று கொண்டிருக்குதுங்க. இதையெல்லாம் பொறுத்த மட்டும் இந்த சனி பெயர்ச்சி மூலம் நமது ராசிக்கு என்ன நடக்குமோ, எது சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுகிறதோ, புதிய பிரச்சனை வந்து சுழன்று கொண்டிருக்குமோ, பொருளாதார ரீதியான சங்கடங்களை அடைந்து விடுவோமோ, என் நின்று போன பழைய வழக்குகளில் போய் சிக்கிக்கொள்வோமோ என்றபடியெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்க. இந்த ராசிக்காரர்கள் 37 வயது முதல் 51 வயதுக்குள் இருப்பின் இவர்களுக்கான அற்புதமான விசேஷ சனிப்பெயர்ச்சி இது என்று கூட சொல்லலாங்க. தற்போது லாபஸ்தான சனியாக இருப்பவர்களுக்கு பெயர்ச்சியாகி கும்பராசிக்குள் விரய சனியாக வந்து மீனராசிக்குள் இப்போது அபரிமிதமான சௌகரியங்களை லாபங்களையும் ஒரு பக்கம் அடைந்து கொண்டுதாங்க இருப்பீங்க. எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு ஸ்திரத்தன்மையை தேடிக்கொண்டிருப்பீங்க. இவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதம் செவ்வாய்க்கிழமைகள்ல தோறும் விநாயகருக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபடுங்க. வியாழக்கிழமைகள்ல சுப்பிரமணியருக்கு அபிஷேக ஆராதனை செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.